நாம் இந்த வாழ்க்கையில் அறிந்தோ அறியாமலோ பல பாவங்களை செஞ்சிடறோம். ஐயோ இது பாவமாச்சே அப்படின்னு பிறகு தெரிஞ்சுக்கிறோம். சில தருணங்களில் நாம் செஞ்ச பாவம் என்னங்கிறதே நமக்கு தெரியறதில்ல. ஆனால் நாம் செய்கிற பாவங்களுக்கு உண்டான பிராயச்சித்தம் அப்படிங்கிறது சாஸ்திரங்களில் ஆன்மீகத்தில் சொல்லப்பட்டிருக்கு. பாவ கதிர்களை கிரகிக்கிற சக்தி எப்போதுமே விருட்சங்களுக்கு உண்டு, மரங்களுக்கு உண்டு. நம்ம எல்லாருக்கும் ஒவ்வொரு நட்சத்திரத்தில் ஜனிச்சவங்க இல்லையா? நம்ம நட்சத்திரத்துக்கு உண்டான விருட்சங்கள் சொல்லப்பட்டிருக்கு. நம்ம கையால் அந்த விருட்சங்களை நட்டு தண்ணியை ஊற்றி வளர்த்துட்டு வந்தால் இதுவே மிகப்பெரிய பாவ பரிகாரம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. சில மரங்களை வீட்டில் வளர்க்க முடியாது. நம்ம கண்படுற இடங்கள்லையோ நம்ம தோட்டத்துலேயோ வச்சு வளர்க்குறதுங்கிறது ரொம்ப கஷ்டம். ஆனால் ஒரு தெருவோரத்தில் மரம் கொடுக்க, நிழல் கொடுக்கறதுக்காக நம்ம வளர்க்கலாம். கோவிலில் இருக்கிற அந்த நந்தவனத்தில் கொண்டு போய் வளர்ப்பதற்கு உண்டான விஷயங்களை நம்ம மேற்கொள்ளணும். மரக்கன்றை நட்டதும் நம்ம கையால் தானியங்களை ஊற வச்ச நீரை அந்த செடிக்கு விட்டு அந்த ஊறிய தானியங்களையும் அந்த மரக்கன்றுக்கு உரமாகவே போடுவது மிக மிக முக்கியமான நற்பலன்களை தரக்கூடிய விஷயமா சொல்லப்பட்டிருக்கு. இப்படி செஞ்ச மறு வினாடியிலிருந்து அந்த மரக்கன்று வளர வளர நட்சத்திரக்குரியவங்களுடைய வாழ்க்கையும் அதே போல மலரும், வளரும், உயரும் அப்படிங்கிறது ஐதீகம். மரக்கன்றை நட்டவங்களுடைய பிறந்த ஜாதகத்தில் இருக்கிற அத்தனை தோஷங்களும் காணாமல் போயிடும் அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்கு. மரக்கன்று பூத்து காய்க்கும், உரியவருடைய வாழ்க்கையும் செழிப்பாகும். விருட்ச சாஸ்திரம் அப்படிங்கிறதும் இதைத்தான் சொல்லி வலியுறுத்துது. அஸ்வினி நட்சத்திரக்காரங்கள் மகிழம் மரம், எட்டி மரம், நண்டாஞ்சு அப்படிங்கிற மரம், அதனுடைய செடிகளை எங்கேயாவது வளர்க்கறதுக்கு நாம் உதவி செய்யலாம். அஸ்வினி நட்சத்திரக்காரங்கள் காஞ்சிதை அப்படிங்கிற எட்டி மரம், மகிழம்பூ மரம், நண்டாஞ்சுங்கிற ஒரு மரம். பரணி நட்சத்திரக்காரங்க அத்தி மரம், மஞ்சக்கடம்பு, விழா மரம், நந்தியாவட்டை இதை வளர்க்க நமக்கு நல்லது நடக்கும். கார்த்திகை நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க நெல்லிக்காய், நெல்லி மரம், மணிபுங்க மரம், வெண்தேக்கு மரம் இருக்கு இல்லையா, அது ரொம்ப காஸ்ட்லி தான். பாதம், அதாவது வெண்தேக்கு மரத்தை வைத்து அந்த பாதத்தினுடைய அந்த வேர் பகுதியில் நாம் நமஸ்காரம் பண்ணுறதுங்கிறது பல சத் விஷயங்களை நமக்கு தரும். நிரிவேங்கை, வேங்கையினுடைய ஒரு பகுதியாக நிரிவேங்கைன்ற மரம்.
ரோகிணி நட்சத்திரக்காரங்க நாவல் மரம் வளர்க்கிறது மிகுந்த புண்ணியத்தை தரும். சிவப்பு மந்தாரை செடி இருக்குல்ல, அதை வளர்ப்பது, அதே போல் நாகலிங்க பூ வளர்ப்பது, நாகலிங்க மரம் வளர்ப்பது விசேஷம். மிருகசிரீஷ நட்சத்திரக்காரங்க கருங்காலி, ஆச்சா, வேம்பு, நீர்க்கடம்புங்கிற இந்த விருட்சங்களை வளர்க்கறதுக்கு உபயோகப்படுத்தலாம். அல்லது கோவிலில் வளர்ப்பதற்கு நாம் உதவிகள் செய்யலாம். திருவாதிரை நட்சத்திரக்காரங்க செங்கருங்காலி, வெள்ளை, அதாவது செங்கருங்காலி மரம், அதே போல் வெள்ளருக்கு ரொம்ப விசேஷம். வெள்ளருக்கு வச்சு நம்ம வளர்க்கலாம். புனர்பூசம் மூங்கில், மலைவேம்பு, அடப்ப மரம், நெல்லி வளர்க்கிறது. இந்த இதில் எதையாவது வளர்க்கிறது நல்லது. பூச நட்சத்திரம் அரசு மரம், ஆச்சா அப்படிங்கிற மரம், நொச்சி மரம். நொச்சி ரொம்ப பயன்பாடு உள்ளது, ரொம்ப விசேஷத்தன்மைகள் கொண்டது. அதே போல் ஆயில்ய நட்சத்திரங்களுக்கான விருட்சமாக புன்னை மரம், முசுக்கட்டை மரம், இலந்தை மரம், பலா மரம் சொல்லப்பட்டிருக்கு. மகம் நட்சத்திரத்தை சேர்ந்த அன்பர்கள் ஆலமரம், முத்திலா மரம், இலுப்பை மரம், பவழவள்ளி முதலான விருட்சங்களை வளர்ப்பது, இதில் ஏதோ ஒன்றை வளர்ப்பது நமக்கு நல்ல மாற்றங்களையும் ஏற்றங்களையும் தரும், தோஷங்களை விளக்கும். பூர நட்சத்திர அன்பர்கள் பலாமரம் வளர்க்கலாம், வாகை மரம் வளர்க்கலாம், ருத்ராட்ச மலர்களை கூட மரங்களை கூட வளர்க்கலாம், பலா மரங்களை வளர்க்கலாம், அல்லது வளர்ப்பதற்கு நாம் உதவிகள் செய்யலாம். உத்திர நட்சத்திரக்காரர்கள் ஆலசி என்கிற மரத்தையும், வாதநாராயண மரத்தையும், வாத மரம்னு சொல்லுவோமே அதையும், எட்டி மரத்தையும், புங்க மரத்தையும் ஏதோ ஒன்றை வளர்த்தால் நமக்கு சுபிட்சம் கிடைக்கும். அஸ்த நட்சத்திரக்காரர்கள் அத்தி, தென்னை, ஓதியன், புத்திரசீவி அப்படிங்கிற மரங்களில் ஏதேனும் ஒன்றை வளர்த்து நாம் விருட்சமாக்க வணங்கி வழிபடலாம். சித்திரை நட்சத்திரக்காரர்கள் வில்வம், புரசு, கொடுக்காப்புளி, தங்க அரளி முதலானவற்றை வைத்து வணங்கி வழிபட்டு கொண்டே வரலாம். சுவாதி நட்சத்திரக்காரர்கள் மருது மரம், புளிய மரம், மஞ்சள் கொன்றை, கொழுக்கட்டை மந்தாரைன்னு சொல்லப்படுகிற அந்த ஒரு வகை மரம், இதைவற்றை வளர்ப்பதற்கு நாம் உதவிகள் செய்யலாம். இது நமக்கு நற்பலன்களை தரும். விசாக நட்சத்திரத்தைச் சேர்ந்தவர்கள் விழாமரம், சிம்சுபா மரம், தூங்குமூஞ்சி மரம்னு சொல்லப்படுறது, பூவ மரம் அப்படின்னு சொல்லிட்டு பூவரச மரம்னு சொல்லுவோம்னா அது, இதை ஏதேனும் ஒன்றை வளர்க்கலாம். அனுஷ நட்சத்திரத்தை சேர்ந்தவர்கள் மகிழம், பூமருது, கொங்கு, தேக்கு இவற்றை விருட்சமாக வைத்துக்கொண்டு வணங்கி வழிபடுவது நல்லது. கேட்டை நட்சத்திரக்காரர்கள் பலாமரம், பூவரசு மரம், அரசு மரம், வேம்பு இவற்றில் ஏதோ ஒன்றை வைத்து வளர்க்கலாம் அல்லது வளர்ப்பதற்கு நாம் உதவிகள் செய்து வழிபட்டு வரலாம். மூல நட்சத்திரத்தைச் சேர்ந்தவர்கள் மராமரம் என்று சொல்லப்படுவது, செண்பக மரம், ஆச்சாமரம் என்று சொல்லக்கூடியவற்றை வளர்ப்பது நல்லது. பூராட நட்சத்திரத்தைச் சேர்ந்தவர்கள் வஞ்சி மரம், கடற்குஞ்சி மரம் என்பது, அதாவது எலுமிச்சை மரம் ரொம்ப விசேஷமானது. எலுமிச்சை வளர்ப்பது நன்மை பயக்கும். உத்திராட நட்சத்திரத்தைச் சேர்ந்தவர்கள் பலாமரம், கடுக்காய் மரம், சாரப்பருப்புங்கிற ஒரு வகையான மரம், தாழை அப்படிங்கிறது, இதில் ஏதேனும் ஒன்றை வளர்ப்பது மிகுந்த நற்பலன்களை, சந்துஷ்டியான விஷயங்களை நம் வாழ்க்கையில் தந்தருளும். திருவோண நட்சத்திரக்காரர்கள் வெள்ளருக்கு, கருங்காலி, சிறுநாகப்பூ, பாக்கு இந்த மரங்களை செடிகளை வளர்த்து விருட்சமாக வளர்க்க நாம் தினமும் வழிபட்டு வருவது நல்லது. அவிட்ட நட்சத்திரக்காரர்கள் வன்னி மரம், கருவேல மரம், சீத்தாப்பழ மரம், ஜாதிக்காய் முதலான விருட்சங்களில் ஏதேனும் ஒன்றை வைத்து விருட்சமாக வளரச் செய்து நாம் வணங்கி வழிபட்டு ஆராதனைகள் செய்வது தோஷங்களை நீக்கக்கூடியது. சதய நட்சத்திரக்காரர்கள் கடம்ப மரம், பரம்பை மரம், ராம் சீதா அப்படிங்கிற ஒரு வகை, திலக மரம் இவற்றை வைத்து நாம் விருட்சமாக வளர்ப்பதற்கு உபயோகம் செய். அது மட்டுமின்றி அதை நாம் வணங்கி வருவதும் நம் கண்ணுக்கு எதிரே அந்த மரம் இருப்பதும் நல்ல சத்தான வாழ்க்கையை நமக்கு தரும். பூரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் தேமா, குங்குளியம், சுந்தரவேம்பு, கன்னிமந்தாரை இதுவற்றில் ஏதேனும் ஒன்றை வளர்க்கலாம், பயன்படுத்தலாம், வழிபடலாம். உத்திரட்டாதி நட்சத்திரர்கள் வேம்பு, குல்மோக்கர் என்கிற ஒரு வகையைச் சேர்ந்தது, சேராங்கொட்டை அப்படிங்கிறது, செம்மரம் முதலானவை. அதே போல் ரேவதி நட்சத்திர அன்பர்கள் பனை, தங்க அரளி, செஞ்சந்தனம், மஞ்சபலா அப்படிங்கிற விருட்சங்கள் இவற்றை வைத்து நாம் இதை நம்ம வளர்ப்பதும் வழிபடுவதும் மிகுந்த சத்தான வாழ்க்கையை நமக்கு தரும். தடைப்பட்ட காரியங்களை குறைவின்றி நமக்கு தந்தருளும். இல்லத்தில் சுபிட்சம் நிலவும், ஐஸ்வர்ய கடாட்சம் பெருகும் என்பது ஐதீகம். இதை ஸ்தல விருட்சங்களை, நம்முடைய நட்சத்திரத்துக்கான விருட்சங்களை நாம் வளர்ப்போம், வளர்வோம், வாழ்வோம்.